ஸோ இன்னைக்கு வந்து ஒரு Father's Day. I definitely missing my dad. இந்த டைமில் நான் ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லணும்னு நினைக்கிறது என்னென்னா, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் நிறையா சண்டை வந்துகிட்டே இருக்கும். நான் அவர்கிட்ட பேசவே மாட்டேன், சண்டை பிடிச்சிட்டே இருப்பேன். அவர் எங்கே போயிடுவார் என்ன ஒரு குருட்டு நம்பிக்கையில் இருந்தேன்னு நினைக்கிறேன். பட் சடன்லி சம்திங் ஹேப்பன், ஒரு ஆக்சிடெண்ட், எங்கள் அப்பா என் கூட இல்லாமல் போயிட்டாரு. அப்புறமேட்டு தான் அந்த மனுஷன் என் வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. இந்த சண்டை, கோவம், வருத்தம் எதையும் காமிக்காமல் அந்த மனுஷன் கூட இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. I want to tell you guys, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், what ever, உங்கள் பேரண்ட்ஸ் உங்கள் டெசிஷன்ஸை மதிக்கவே இல்லைனாலும் அவங்கக்கிட்ட பேசாமல் பார்க்க போகாமல் இருக்காதீங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு எனக்கு கால் பண்ணி கெஞ்சுவார், வாமா வீட்டுக்கு வாமா வீட்டுக்கு வாமான்னு. போகவே மாட்டேன் நான். எனக்கு அவருக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும், போகவே மாட்டேன். இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். It cannot retain, I know. நான் பண்ண தப்பை யாருமே பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைனா இருந்தாலும் அவங்க உங்களுக்கு பண்ண நல்லது நினச்சி go spend some time, be with them.